Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். செல்வம் பெருக வீட்டில் எவ்வாறு விளக்கேற்ற வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். செல்வ வளம் பெருக தினமும் வீட்டில் விளக்கேற்ற வேண்டும் என்பது நம் வழி வழியாக கடைபிடித்து வரக்கூடிய ஒரு வழக்கம். காலை மற்றும் மாலை இரு வேளைகள்லையும் தவறாது விளக்கேற்றி வைக்கக்கூடிய இடங்கள்ல மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். இதனால் வந்த துன்பங்கள் வந்த வழியே செல்லும், பண வரத்து தடையில்லாமல் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. சரியான முறையில விளக்கேற்றினால் 16 செல்வங்களும் குறைவில்லாமல் கிடைக்கும்.
Izat
பொதுவாகவே வீட்டில் லட்சுமி கடாட்சம் உண்டாக தினமும் விளக்கேற்றி வைக்க வேண்டும். ஆனா இப்போது பலராலும் விளக்கேற்ற முடிவதில்லை. கால மாற்றத்தால் காலில் சக்கரம் கட்டி கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள். இந்த நிலையில் விளக்கேற்றுவதற்கு என்று தனியாக நேரம் ஒதுக்க யாருக்குமே முடியவில்லை. ஒரு சிலர் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல மட்டும் விளக்கேற்றுவதை வாடிக்கையாக வைத்திருக்கின்றார்கள். ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி பொருளாதார ரீதியாக நீங்கள் நல்ல நிலைக்கு வருவதற்கு தினமும் விளக்கேற்றி வைப்பது நல்லது. தினமும் காலையில் விளக்கேற்றி வைத்த பின்பு அதிலிருக்கும் எண்ணெய் தீர்வதற்குள் மீண்டும் எண்ணெயை ஊற்றி வைக்க வேண்டும். நீங்கள் உபயோகிக்கும் தீப எண்ணெய் பரிசுத்த எண்ணெயாக இருக்க வேண்டும். கண்ட கண்ட எண்ணெய்களை தீபத்திற்கு பயன்படுத்தக்கூடாது. பஞ்சலோக எண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபடுபவர்களுக்கு பஞ்சம் தீரும் என்பது ஒரு நம்பிக்கை.
Channel.
ஒரு சிலர் எல்லா எண்ணெய்களையும் கலந்து கலப்பட எண்ணெய்களாக வாங்குவீர்கள். அதை சரியான அளவுல தூய்மையாக இருக்கக்கூடிய எண்ணெயை ஒன்றாக கலந்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா ரொம்பவே உத்தமம், நல்லெண்ணெய் வாங்கிக் கொள்வது சரியானது. விளக்கேற்றி வைத்த பின்பு சுமார் 2 மணி நேரமாவது தீபம் நின்று எரிய வேண்டும். தீபத்திரியை ஒற்றையாக அல்லாமல் 2 திரிகளை ஒன்றாக முறுக்கி பின்னர் எண்ணெயில் சேர்த்து தீபத்தை ஏற்றுவது நல்லது. இதனால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும் என்பது நம்பிக்கை. ஒற்றை திரியில் தீபம் ஏற்றினால் குடும்பத்திற்கு ஆகாது. இரட்டை திரியை ஏற்றும் பொழுது கணவன் மனைவிக்குள் அந்யோன்யமானது ஏற்படும்.
எண்ணெய் தளதளவென்று எப்பொழுதும் தீபத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எண்ணெய் தீர்ந்து போவது அல்லது திரி எரிந்து போவது போன்றவை ஏற்படாமல் பார்க்க வேண்டும். இவை அபசகுணமாகும். அதனால எப்பொழுதுமே விளக்கில் எண்ணெய் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். திரியும் நீண்ட திரியாக போட்டு விளக்கேற்றுங்கள். ஒற்றை திரியாக இல்லாமல் இரட்டை திரியாக போட்டு விளக்கேற்ற வேண்டும். மாலையில விளக்கேற்றும் பொழுது விளக்கில் எண்ணெய் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் தீபம் ஏற்றுவதற்கு முன்னதாக அந்த விளக்குல எண்ணெயை ஊற்றி பிறகு தீபம் ஏற்றுங்கள். அந்த விளக்கிலிருந்து எண்ணெய் குறைய விடாமல் பாதுகாத்து வீட்டில் தீபம் ஏற்றி வந்தால் செல்வமும் உங்களை விட்டு குறையாது சேர்ந்து கொண்டே இருக்கும். சேர்த்து வைக்கும் பணமும் வீணாக விரயமாகாது. இதுபோல தொடர்ந்து தினமும் விளக்கேற்றி வந்தால் மகாலட்சுமி எவ்வளவு நேரமானாலும் உங்கள் இல்லத்திலேயே நிரந்தரமாக வாசம் செய்வது நிச்சயம். பிரார்த்தனையை விட சிறந்த சக்தி எதுவுமே கிடையாது. உங்கள் பிரச்சனைகளை விளக்கேற்றி வைத்து கடவுளிடம் ஒப்படைத்து விடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் கேட்கப்படும். மகாலட்சுமி நிரந்தரமாக வீட்டில் வாசம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஒரு சுத்தமான அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதை ஒரு தட்டுல வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்குல ஒரு ஸ்பூன் அளவு சுத்தமான பசும் நெய்யை ஊற்றி அந்த நெய்யில ஒரு கற்பூரத்தை வைத்து அந்த கற்பூரத்தை ஏற்றி விடுங்கள். திரியெல்லாம் போட வேண்டாம். ஒரு அகல் விளக்கு, ஒரு ஸ்பூன் சுத்தமான நெய், அதுல ஒரு கற்பூரம். இதை உங்களுடைய வீட்டு நடுப்பகுதியில தினமும் வைத்து ஏற்றுவது நல்லது. அந்த கற்பூரமும் அதுல இருக்கக்கூடிய நெய்யும் கரையும் அளவிற்கு அந்த தீபமானது தானாகவே எரிந்து நிற்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். இப்படி தினமும் செய்து வந்தால் நிச்சயமாக அந்த வீட்டுல மகாலட்சுமி தாயார் நிலையாக தங்குவாள் என்பது உண்மை. அது மட்டுமல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய நிதி நிலைமை உயரும், செல்வங்கள் தானே வந்து கொண்டிருக்கும், எந்த வழியிலேயாச்சும் பணமானது சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த சின்ன பரிகாரத்தை நீங்க முயற்சி செய்து பாருங்கள். இதனால நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால தினமும் மாலை விளக்கேற்றும் பொழுது பூஜை அறையில விளக்கேற்றி விட்டு இந்த மண் அகல் விளக்கை கொண்டு வந்து வீட்டுடைய நடுப்பகுதியில வைத்து அந்த விளக்குல பசும் நெய்யையும் ஒரு கற்பூரத்தையும் போட்டு தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக நம் வீட்டில் தங்க வேண்டும் என்று மனமுருகி வேண்டுங்கள். நிச்சயமாக மகாலட்சுமி தாயார் அந்த வீட்டில் கண்டிப்பாக தங்குவாள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.